Hi friends, welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி கருவேப்பிலையும் பூண்டையும் வச்சு நம்ம குழம்பு பண்ணிடலாங்க. கருவேப்பிலை நல்லா ரெண்டு கொத்து கருவேப்பிலை எடுத்துட்டேங்க. பூண்டு வந்துங்க பதினஞ்சு பல் பூண்டு வந்து தொளிச்சு வச்சுட்டேங்க. புளி ஒரு நெல்லிக்காய் சைஸுங்க. அப்புறம் தக்காளி நாலு தக்காளிங்க. ஒரு வாணலி வச்சு வாணலி சூடானோன்னே நல்லெண்ணெய் விட்டுக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுட்டுங்க. பத்து பன்னெண்டு போட்டு பூண்டு போட்டு நல்லா பூண்டு தனியாக வணக்கி நல்லா பொன்னிறமாக வணக்கி இந்த சைஸுக்கு பொண்ணு வணக்கி எடுத்துக்கலாங்க. அடுத்தது கருவேப்பிலை வந்துங்க ஒரு கொத்து அளவுக்கு எடுத்துருக்கேங்க. அதையும் வந்து போட்டு அதையும் நல்லா வணக்கலாங்க. முதல்ல இது ரெண்டையும் வந்து நம்ம வணக்கி எடுத்துடணுங்க. கருவேப்பிலை நல்லா வணங்கட்டுங்க. பூண்டு நல்லா வாயும் பிறக்குங்க. சுத்தமாக சில பேர்த்துக்கெல்லாம் காற்று பிரியறது இல்லைம்பாங்க, அதெல்லாம் பிரிஞ்சிருங்க. கருவேப்பிலை உடம்புக்கு ஹெல்த்தியான ஃபுட்டு, முடி நல்லா வளருங்க. அவ்வளோ சத்துள்ள கருவேப்பிலையும் பூண்டையும் சேர்த்தி நாம் ஒரு குழம்பு பண்ண போகிறோம். பாருங்கள் எப்படி பண்ணுறேன்னு, டிஃப்ரெண்ட்டாக பண்ண போகிறோங்க. கருவேப்பிலை நல்லா வணங்கணுங்க. சிம்மில் வச்சே நீங்கள் வணக்குங்க, இல்லைன்னா கருகருன்னு ஆயிரும். சிம்மில் வச்சு வணக்கும்போது இந்த சைஸ்க்கு வருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்து நம்ம எடுத்து வேறு தட்டில் மாற்றி ஆற வச்சுட்டு தனித்தனியாக தாங்க அரைக்கணும். பூண்டு தனியாக அரைக்கணும், கருவேப்பிலை தனியாக அரைக்கணுங்க. அடுத்தது நல்லெண்ணெய் மூணு டீஸ்பூன் விட்டுட்டுங்க. கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு மூணு வரமிளகா போட்டுக்கலாங்க. நீங்கள் குண்டு மிளகா இருந்தால் நாலு போட்டுக்குங்க. ஒரு பெரிய வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணி போட்டுருக்குறாங்க. தேவையான அளவு பெருங்காயத்தூள் கால் டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. நல்லா வெங்காய கண்ணாடி பதத்துக்கு நல்லா வணங்கி வரட்டுங்க. வெங்காயம் வரமிளகா நல்லா வணங்கணுன்னு ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்குங்க. நீங்கள் ஒன்றா ரெண்டாக தட்டியும் போடலாம், இல்லை நல்லா மசிஞ்சும் போடலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுங்க. நல்லா வணங்கிட்டுங்க. அதோட நாம் பூண்டு ஆட் பண்ணிக்கலாங்க. இதுலேயும் ஒரு பத்து பல் பூண்டுங்க. பூண்டு ஆட் பண்ணிவிட்டு கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, பத்து பல் பூண்டு ஆட் பண்ணிக்கலாங்க. இது வந்து தனியாக வணக்கிறதுக்குங்க. இது வந்து அப்படியே நம்ம ஃப்ரெஷ்ஷாக வணக்கலாங்க. நல்லா எண்ணெயிலேயே வணங்கட்டுங்க.
நல்லா வணங்கின பிறகு நம்ம பூண்டு மட்டும் தனியாக கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாங்க. எண்ணெயில் வந்துங்க வணக்கி பூண்டை மட்டும் ஒரு தட்டில் நான் எடுத்து வச்சுக்கலாங்க. நல்லா சுவையாக இருக்கும் பாருங்களேன். டேஸ்ட் அவ்வளோ நல்லா இருக்குங்க. நல்லா பரட்டி விட்டுக்கலாங்க. பரட்டி விட்டு இதோட நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு நாலு தக்காளி, ரெண்டு ஆப்பிள் தக்காளி, ரெண்டு நாட்டு தக்காளி போட்டிருக்கிறேங்க. நாலு தக்காளியை வந்துங்க போட்டுடலாங்க. இன்னுமே நீங்கள் பொடுசாக கூட கட் பண்ணலாங்க. எனக்கு வேறு அர்ஜென்ட்டுங்க, டைம் ஆகி போச்சுன்னு நான் கட் பண்ணி போட்டேங்க. இதோட அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. மூணு டீஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கலாங்க. அப்புறம் காஷ்மீரி மிளகாத்தூள் இருந்தால் ஒரு டீஸ்பூன் போடுங்க. போட்டுட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. இதெல்லாம் வந்துங்க கொஞ்சம் ஓரளவுக்கு ஃப்ளேம் வந்து அடுப்பு ரொம்ப அதிகமாக இருக்க வேண்டாம், முக்கால் பதத்துக்கு வச்சு வணக்கிடலாங்க. தேவையான அளவு கல்லுப்பு போட்டுக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் நான் போடுறேங்க. பார்த்திங்களா, அரை கையளவு வரும். தேவையான அளவு நீங்கள் எந்த அளவுக்கு போடுறீங்களோ, ரெண்டு தக்காளி போட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி போடுங்க. நான் நாலு தக்காளி போட்டுக்கிறேங்க. நல்லா ஒரு கலக்கு கலக்கி விட்டுறலாம். அப்படியே நல்லா வேகட்டுங்க. தக்காளி எல்லாமே நல்லா வேகட்டுங்க. நல்லா க வணக்கி விட்டே இருந்திங்கன்னா இந்த பதத்துக்கு வந்த பிறகு புளி வந்துங்க நான் நெல்லிக்காய் சைஸ் ஊற வச்சுருந்தாங்க, அதை வந்து வடிகட்டி ஊற்றிக்கலாங்க. அந்த துகளெல்லாம் போயிருங்க. அதனால் நம்ம சுத்தமாக இந்த மாதிரி வடிகட்டிட்டிங்கன்னா ரசத்துக்குன்னே இந்த ஜல்லடை வாங்கி வச்சுருக்குறேங்க, வடிகட்டுறதுக்குன்னே, புளி வடிகட்டுறதுக்குன்னே. சுத்தமாக வடிகட்டி புளி தண்ணியை ஊற்றிடலாங்க. ஊற்றிட்டு நல்லா கொதி வரட்டுங்க. ஒரு கலக்கு கலக்கி விட்டுறலாம். நல்லா கொதி வரட்டுங்க. நல்லா தளப்புலான்னு கொதிக்கணுங்க. பச்சை வாடையெல்லாம் போகணுங்க. நம்ம அதுக்குள்ளே இது கொதி கொதிச்சிட்ருக்கட்டுங்க. நம்ம போய் இந்த பூண்டும் கருவேப்பிலையும் வணக்கி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை அரைச்சிட்டு வந்துடலாங்க. ஃபஸ்ட்டு கருவேப்பிலை மட்டும் ஆட் பண்ணிங்க. இது தனியாக கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூன் தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு வந்துடலாங்க.
இதை அரைச்சிட்டு வந்த பிறகு பூண்டு தனியாக அரைச்சிக்கலாங்க. கருவேப்பிலை சாறு அரைச்சாச்சுங்க தனியாக. இதை எடுத்து ஒரு பவுலில் மாற்றிட்டு அதே பவுலில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதில் கலக்கி ஊற்றிட்டுங்க அதே மிக்சிலேயே வந்து நம்ம பூண்டையும் அரைச்சிட்டு வந்துடலாங்க. இதுக்கும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி லைட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு வந்துடலாங்க. ரெண்டையும் அரைச்சி ரெடி பண்ணோன்னே கருவேப்பிலை சாறையும் அதில் ஊற்றிட்டு குழம்புல ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு பூண்டு சாறையும் அரைச்சிட்டு வந்த பூண்டு சாறையும் இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ரெண்டையுமே ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கி விட்டுறலாங்க. நல்லா தலை புலன்னு கொதித்து வரணுங்க. பார்த்தீங்களா, ரெண்டு சாறையுமே ஆட் பண்ணிட்டேங்க. இதோடு நாம் ஒரு பத்து பல் பூண்டு தனியாக வணக்கியிருந்தோம்லங்க, அதை ஆட் பண்ணிக்கலாங்க. பூண்டை ஆட் பண்ணிவிட்டு முழு பூண்டு இப்போ ஆட் பண்ணுறாங்க. அதை ஆட் பண்ணி நல்லா தலைப்புலான்னு கொதித்து வரணுங்க. இதோட பச்சை கருவேப்பிலை ஒரு அஞ்சாறு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிங்க. இறக்குற ஸ்டேஜில் இது ரெண்டுமே ஆட் பண்ணி இறக்கிடலாங்க. அவ்வளோதாங்க, கருவேப்பிலை பூண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஹை பட்டனை தட்டிடுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல்ங்கிற ஆளுங்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். அப்படியே சுடு சாப்பாடோடு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். Thank you for வாட்சிங். Bye friends.